நாடார் சமுதாய சொந்தங்களுக்கு வணக்கம். வருகின்ற 14ஆம் தேதி விருதுநகரில் பெருந்தலைவர் காமராஜருக்கு லட்ச தீபம் ஏற்றுகின்ற விழாவை மாலை 6:30 மணி அளவில் விருதுநகர் கேவி சாலாவில் துவக்க இருக்கின்றோம். அதில் தமிழகமெங்கும் இருக்கின்ற நாடார் சமுதாய பெரியோர்களும் இளைஞர் பெருமக்களும் மகளிர்களும் அனைத்து சமுதாய காமராஜ் பக்தர்களும் அனைவரும் கலந்து கொண்டு காமராஜருக்கு லட்ச தீபத்தை ஏற்றுவதற்கு வருகை தருமாறு Nadar Mahajana சங்கம் சார்பாக அழைக்கின்றோம். அதனுடைய நோக்கங்கள் மீண்டும் தமிழகத்தில் கல்விகளை எப்படி காமராஜர் இலவசமாக தந்தாரோ அதே வழியில் இலவசமாக மருத்துவத்தையும் தர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து, அதோடு இல்லாமல் பெருந்தலைவர் காமராஜர் காந்தியத்தை ஏற்று பூரண மதுவிலக்கை தமிழகத்தில் கடைபிடித்து வந்தார். அதே கொள்கையை மீண்டும் காமராஜர் பிறந்து வர வேண்டும். அதனுடைய கொள்கையை ஏற்று இலவச மருத்துவத்தையும் பூரண மதுவிலக்கும் கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையோடு காமராஜருக்கு லட்ச தீப ஆராதனை நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு அதில் சிறப்பிக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.